திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புட்லூர் ஊராட்சியில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் 33 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு காணொலி மூலமாக திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து மக்கள் நல்வாழ்வு மருத்துவ கல்வி மற்றும் குடும்ப நல அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் மற்றும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆதி திராவிட மாநில நலக்குழு செயலாளர் ஆ. கிருஷ்ணசாமி அவர்கள் புட்லூர் ஊராட்சியில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் 33 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தில் இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக ஆய்வு செய்து முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர். ஜெயசீலன் அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், புட்லூர் ஊராட்சியில் உள்ள கோரிக்கைகள் 90% முடிக்கப்பட்டுள்ளது என்றும், புட்லூர் ஊராட்சியில் விரைவாக போக்குவரத்து தொடங்கும் என்றும், கிறிஸ்தவ மக்கள் நிறைந்துள்ள புட்லூர் ஊராட்சியில் வருகின்ற தேர்தலில் திமுக கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசுகையில், புட்லூர் ஊராட்சியில் உள்ள மக்கள் என்றும் திமுகவின் விசுவாசிகள் என்றும், திமுகவை ஒரு நாளும் ஆட்டவும் அசைக்கவும் முடியாது என்றும், எப்பொழுதும் மக்களுக்காக உள்ள ஆட்சி திமுக ஆட்சி என்றும், உங்கள் ஒவ்வொருவருடைய ஓட்டும் திமுகவிற்கு தான் இருக்க வேண்டும் என்றும், பழுதடைந்து கிடந்த சுகாதாரம் புத்தம் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட துணை சுகாதார நிலையம் இதன் மூலமாக புட்லூர் ஊராட்சியில் உள்ள மக்கள் பயன்பெறலாம் என்றும், புட்லூர் ஊராட்சியில் திமுக ஆட்சியில்தான் புதிய சாலைகள் போடப்பட்டது என்றும், விரைவாக போக்குவரத்து தொடங்கும் என்றும், புட்லூரில் உள்ள தடுப்பணையில் மதகு விரைவில் வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இனிப்புகளை கொடுத்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத்தலைவர் பொதுக்குழு உறுப்பினர் எத்திராஜ், புட்லூர் ஊராட்சி முன்னாள் தலைவர் திமுகவின் மாவட்ட பிரதிநிதி டி.எம். ராமச்சந்திரன், நிர்வாகிகள் K. K. Chockalingam, T. K. Srinivasan, Soundararajan, Sivaprakasam, Putlur என்கின்ற அசோக் குமார், விஜய் ஆனந்த், ஆர். தினேஷ் குமார், மல்லிகா சந்திரன், மகிமைதாஸ், பிரேம்குமார், ஜெயக்குமார், சந்திரன், லாசர், ஜி.வி. நாதன், அருண்கீதன், வழக்கறிஞர் பிரைட் ஐ. ஜே. தினேஷ்குமார், ஏழுமலை, கலைமணி, ராமதாஸ், தினகரன், மகளிர் அணி தலைவி மகாதேவி, அமுதா அசோக்குமார், நதியா, செந்தில், சந்திரசேகரன், பாபு, ராஜன், கமலக்கண்ணன், கார்த்திகேயன், பாஸ்கர், அமரேஷ், சாந்தகுமார், குருசாமி, பிரான்சிஸ், விஜயகுமார், ஹரி, நந்தகுமார், பில்லா, சரண்ராஜ், மனோஜ்ராஜ் மற்றும் அரசு மருத்துவர்கள் எஸ்.எம். சுபாஷ் சந்திரபோஸ், வட்டார மருத்துவ அலுவலர் ஏ. சுபஸ்ரீ என்கிற நந்தினி, மருத்துவ அலுவலர் மா. மோகன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் CHN, SHN, VHN மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் K. Selvam, P. Velan, AS. Gugamani மற்றும் கிராம மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
முதல்வர், தமிழகத்துடைய தமிழ் மக்களின் பாதுகாவலர், எங்கெல்லாம் மக்கள் தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கின்ற இந்தியாவினுடைய தலை சிறந்த முதலமைச்சர், கழக தலைவரான தளபதி அவர்கள் நேற்று தினம் கும்மிடிப்பூண்டியில இந்த அரசு துணை சுகாதார நிலையத்தை நேற்றைய தினம் அங்கே திறந்து வைத்தார். அதை நினைவூட்டும் வகையில, இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில நம்மளுடைய அருமை அண்ணன் சிறப்பாக பணி செய்து இந்த நல்லது ஒரு பணியை செய்து முடித்து, தலைமையிலே செய்து முடித்து, வயதானாலும் பரவாயில்ல, என்னுடைய புட்லூருக்கு ஒரு மருத்துவமனை வந்திருக்குது என்று சொன்னால் அது சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மெயின் காரணம். அவர் போயிட்டு அணுகுமுறை இன்னைக்கு வந்து தமிழகத்திலே பூந்தமல்லி தொகுதி தான் சிறந்த பூந்தமல்லியா விளங்குகிறார். தமிழகத்தின் முதலமைச்சர் கூட இது சொல்லும் போது என்ன சொன்னார்னா, மூன்றாவது பாயிண்டா இருக்கிறார். ஏன்னா அந்த பகுதியில நடத்தினா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கின்னு மூணாவது பாயிண்டா சொல்றாரு, திருவள்ளூர் ஒன்றியத்திலே காக்களூர் பகுதிக்கு 2 கோடி 27 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது சொன்னார் என்று சொன்னால் அடுத்தது இன்னொன்னு சொன்னாரு, திரும்பிசிலிருந்து ஊத்துக்காடு வரையும் ரோடு அகலப்படுத்த போறோம் 47 44 கோடி சொல்லிக்கிறாரு. இல்ல இல்ல, இது தொகுதி வளர்ச்சி தான். அப்படி பார்த்தா உங்களுக்கு பைபாஸ் வந்துச்சு எத்தனை கோடியில, ஈஸியா நீங்க சென்னை போயிடலாம். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி பணி ஸ்கூல் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு. எம்எல்ஏ வந்த பிறகுதான் இந்த ஊருக்கு குறைஞ்ச ஒரு 10 ஒரு 6-7 கோடிக்கு வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கடந்த ஆண்டு 10 ஆண்டுகள்ல அதிமுக ஆட்சி காலத்துல ஏதாவது ஒரு பணி ரோடு போட்டாங்க, ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு சொல்லுப்பாங்க? இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்த பிறகுதான் தமிழகத்துடைய முதலமைச்சராக தளபதி தொடர்ந்து தமிழகத்துடைய நம்ம ஆட்சி தான் நடைபெறும். அது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது கில்லி டில்லிக்காரன் வந்தாலும் சரி, கில்லிக்காரன் வந்தாலும் சரி, நாங்க தான் ஆட்சி, தளபதி தான் அந்த ஆட்சி நடத்தும். ஏன் நாங்க திமிரா பேசுறோம்னு சொன்னா மக்களுக்கு சேவை செய்யற ஆட்சி இது. இது மக்களுக்காக பணி செய்யற ஆட்சி தான் சொல்றேன். மீண்டும் கழக ஆட்சி மலர்வதற்கு நீங்க எல்லாம் ஒரு உறுதுணையா இருங்க. அதுவும் புட்லூர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள், நன்றியும் விசுவாசம் உள்ள மக்கள். அவங்க வந்து கண்டிப்பாக இந்த பணிகளை மறக்க மாட்டாங்க. இவங்க அந்த முக்கால்வாசி கிறிஸ்தவர்கள் இருக்கிறதுனால கழக தலைவரை நினைக்கக்கூடிய நீங்க இந்த மக்கள் வருங்காலத்திலும் திமுக தான் வாக்களிப்பார்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க மனசாட்சி சொல்லும். இப்ப சொல்றாங்க, இது தளபதி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இல்லைன்னா கிறிஸ்துவ ஆலயங்கள் இருக்காது, முஸ்லிம் கோயில்கள் இருக்காது. மோடி அரசு காலி பண்றோம். தளபதியால் தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா கிறிஸ்துவ ஆலயங்கள் இருக்கு. இது நான் வந்து நீங்க படிப்பீங்க. இன்னைக்கு வந்து பழைய காலத்துக்கு போயிடுச்சு. ஒரு இந்துவாத்து கொள்கை கொண்டு வராங்க. இங்க கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை மக்கள், முஸ்லீம்கள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒரே இந்து இந்து ஒண்டி தான் இருக்கணும், இந்து ஒண்டி தான் இருக்கணும்ன்றாங்க. அதனால நீங்க எல்லாம் உணர்வீங்க. உங்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கிற தலைவர் நம் தளபதி என்பதை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பு தெரிவித்து, தலைவர் அண்ணன் வந்து ஒரு விட்னஸ், அவங்க பேரன் அண்ணியோடு வந்துருக்கிறாங்க, கார்ல இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு கோயிலுக்கு இட்டு போகணும். அந்த மாதிரி எனக்கு கோயில் முக்கியம் இல்ல, இந்த கட்சியினுடைய ஏக்கம் எனக்கு முக்கியம், மக்கள் காத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்நியார் பாவம் கார்ல உட்கார வச்சுட்டு வந்து அன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் கட்சி தளபதியுடைய கட்டளை என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இங்க பாருங்க. ஓகே.
நாங்கள் புட்லூர் மகளிர் PLF சார்பாக ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறோம்.
கோரிக்கை.
புட்லூர் கிராமத்தில் ஒரு சுகாதார மையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் நேற்று பொன்னேரி பகுதியிலிருந்து திறந்து வைத்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் என்னையும் வர வைத்து குத்துவிளக்கேற்றி நீங்கள்லாம் ஒன்றாக திரண்டு வரவேற்று உங்களுடைய நன்றி சொல்லுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் ஜெயசீலன் அவர்களே, இதற்கு முன்னிலை பொறுப்பேற்றக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் அருமையண்ணன் எத்திராஜ் அவர்களே, அருமையண்ணன் புட்லூர் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய தண்ணீர்குளம் சீனன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில மைக் என்றாலே நான் தான் பிடிப்பேன் என்று கூடிய அருமை ஜெயக்குமார் அவர்களே, தொகுதியில் நேற்று நிறைய வேலைகள்லாம் நடந்தது. தலைவர் வந்து திறந்து வச்சார். ஆனால் எந்த ஊர்லயுமே ஒரு வேலை முடிஞ்சு முதலமைச்சர் திறந்ததுக்கு பின்னாடி அந்த ஊருக்கு வந்து நீங்க உங்க கையால புத்தகங்களுக்கு ஏத்துங்கன்னு யாரையும் என்ன கூப்பிடல. கூப்பிட்டுருக்க ஒரே ஒரு என் தொகுதியில புட்லூர் தான், அதுவும் டிஎம்ஆர். அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்றேன். அதாவது ஒரு எம்எல்ஏவை மறந்துடாம அவருடைய முயற்சி, ஒரு சாதாரண ஜெயசீலன் சொன்ன மாதிரி சாதாரணமாக இங்கிருந்து வாட்ஸ்அப்ல முதலமைச்சர் அனுப்புறாங்க. முதலமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அனுப்புறாரு, அவர் போன்ல வராரு. நானும் நம்முடைய அமைச்சர் நாசர், மற்றவர்கள்லாம் ஜெயசீலன் எல்லாருமே இங்க வந்து பார்வையிடுறோம். புதரா இருக்கு, பாழடைஞ்சு கட்டிடம், அப்படியே இடம் தேடி அங்கேயே அன்னைக்கே நடக்கிறோம். அன்னைக்கு 27 லட்சம் ஒதுக்குனாங்க. அதுக்கு பின்னால செலவு அதிகமாச்சுன்னு 33 லட்சம் ஒதுக்கி அது வேலை எடுத்தோம், கட்ட முடியாம ஓடிட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி திறந்துருந்தது. அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில இன்னைக்கு புட்லூருக்கு எப்படியா கட்டி போராடி ஒரு கட்டிடத்தை பெற்றிருக்கிறோம். அது இப்ப படிப்படியாக தான் வரும். சுகாதார நிலையம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து டாக்டர்ஸ் எல்லாம் எல்லாமே ஃபுல் டைம் இருப்பாங்க. இங்க நர்ஸு ஃபுல் டைம் இருப்பாங்க. ஏதாவது அவசரம்னாக்கா வாரத்துல ஒரு நாள் டாக்டர் வந்து உங்களை பரிசோதிப்பாங்க. அவசரம் போறனாக்கா அந்த நர்ஸ் அம்மாவே இங்க தங்குறாங்க. அவங்க எல்லா உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கிறது எடுத்துக்காட்டு தான் திமுக அரசாங்கம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு சாதாரண போன்ல சொன்னாலே அதை செய்து முடிப்பேன்னு சொல்றாரு. நேற்று வந்து கொண்டே இருந்தார் பொன்னேரியில, நீங்களாம் கூட வந்திருப்பீங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வரவேற்றாங்க. கார்ல இருந்து இறங்கிட்டாங்க. அவர் ஏற்கனவே நடக்கிறதுக்கு சிரமப்பட்டதாலும் 3 கிலோமீட்டர் நடந்தே வந்தார். ஒவ்வொருத்தரையும் சால்வை பிடிச்சி பிள்ளைகளை கை தூக்கி பிள்ளைகளை முத்தம் எடுத்து செல்ஃபி எடுத்து இப்படி பார்த்துட்டு போற ஒரு முதலமைச்சர் யாராவது பார்த்துருப்பீங்களா? நம்முடைய எம்ஜிஆர் இருந்தார் முதலமைச்சரா, அவர் அப்படியே கை காட்டியே போயிடுவார். ஜெயலலிதா அம்மையா இருந்தாருங்க, வேனை விட்டே இறங்குறது கிடையாது, இந்த ஏசியை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
அம்மா வராங்க ஓவர், அவ்வளவுதான். போலீஸ்காரங்களாம் தெரியும். நம்முடைய கலைஞர் கூட இருந்தார், வயசாயிருந்தாரு. ஆனா இருந்தாலும் அவர் கை கட்டுவார், கார்ல உட்கார்ந்தாரு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் தளபதி இன்னைக்கு 73 வயசு, சாலைகளை 3 கிலோமீட்டர் நடந்து பொன்னேரி பகுதியில ஒவ்வொரு தொண்டனையும் பொதுமக்களையும் பார்த்து விட்டு போனார். அதுதான் முதலமைச்சர். அதுதான் சவால் விடுறார். அமித்ஷா வந்து இங்க பாஜக ஆட்சிக்கு வந்துடும் சொன்னா எப்படிடா வரும்? நாங்க இருக்கும்போது மக்களோடு மக்களா நாங்க இருக்கிறோம், கேட்டதெல்லாம் நாங்க செய்யறோம். எங்களோடு இப்படி லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. 64,000 பேருக்கு நான் பட்டா கொடுத்திருக்கேன். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்திலாவது ஒரே மேடையில 64,000 பேருக்கு பட்டா கொடுத்த ஆட்சி வேறு எதுவும் உண்டா? சவால் விடுறோம். என்னன்னா கிடையவே கிடையாது. ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு 2 பேர் பட்டா கட்டி சிரமம். ஒவ்வொரு ஊருக்கும் 10 பேர் 20 பேர் கொத்து கொத்தாக பட்டா கொடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் 64,000 பேருக்கு பட்டா கொடுத்த சாதனை படைத்த ஆட்சி திமுக ஆட்சி. இன்னும் ஒரு 60,000 பேர் கொடுத்து ரெடியா இருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, நேற்று நலத்திட்ட உதவிகள் என்னுடைய ஃபண்டில் 2 பேருக்கு ஸ்கூட்டி கொடுத்தோம். அது மாதிரி 20 பேருக்கு நேற்று கொடுத்தார். விவசாய அறுப்பறுக்கிற மிஷினு, ட்ரில்லரு, நாத்து நடுற மிஷினு, தையல் மிஷினு, அதே போல புதுமை பெண், நான் முதல்வர், எல்லா திட்டங்களையும் 1 லட்சம் பேர் கொடுத்தார். அப்படின்னா இந்த ஆட்சியில மக்களோடு இந்த ஆட்சி எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, இதைதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி உங்களுக்கு நெருக்கமா யாரும் இருந்துக்க மாட்டாங்க. இந்த ஆட்சியை விட்டா வேற எந்த ஆட்சியும் உங்களுக்கு செய்ய முடியாத சாதனைகளை அடுக்கடுக்கா செஞ்சிருக்காங்க. வீட்டு வேலை செஞ்சாக்கா கணவர் சம்பளம் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சரி, வீட்டுல தனியா இருக்குதே, இந்த ஒரு 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பாரா? கணக்கு கேட்பார். நம்மளா அவருக்கு தெரியாம எதனா சேர்த்து வச்சு அப்படி அப்படி வச்சாதான் உண்டு. ஆனா யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் யார்? ஆனா தளபதி மு க ஸ்டாலின் தானே. உங்க பிள்ளைகள் படிக்கணும்னாக்கா 1000 ரூபாய் காலேஜ்ல கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. உங்க பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. வயதானவர்களுக்கு பென்ஷன் கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. விதவைகளுக்கு பென்ஷன் கொடுப்பது நம்ம முதலமைச்சர் தானே. ஊனமுற்றவர் சொல்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பென்ஷன் கொடுப்பது நம்ம முதலமைச்சர் தானே. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இப்போ சட்டம் கொண்டு வந்திருக்காரு. மாற்றுத்திறனாளிகளும் மக்கள் பிரதிநிதி ஆகலாம். உள்ளாட்சியில ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா 5 வார்டு மெம்பர் இருந்தா இவர் ஒரு வார்டு மெம்பர் கம்பல்சரியா நியமனம். நம்ம ஊர் நியமன உறுப்பினரா. அதே போல ஒன்றியத்திலும் அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட அவர் விளிம்பு நிலையாக ஒருத்தன் பிறப்பால் உயர்ந்தவன், பிறப்பால் தாழ்ந்தவன் என்று பிரிக்கிறான். எப்படி நீங்க பிரிக்க முடியும்? நம்ம போராட்டுக்கிறோம். பிறப்பால் ஒருத்தர் பெரிய ஜாதி, பிறக்கிறார் ஒருத்தர் தாழ்ந்த ஜாதின்னு சொல்றான். எப்படி நான் சாத்தியம் சொல்லி போராடி தான் எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சி, ஒரு சமூக நீதி ஆட்சின்னு தான் தலைவர் சொல்றாரு. அப்படி இதெல்லாம் நம்ம பேசுற நம்ம யாருமே யோசிக்காத நம்ம முதலமைச்சர் யோசித்திருக்கார். என்ன யோசித்திருக்கார்? ஒருத்தர் பிறப்பால் ஊனமுற்றவன் மாற்றுத்திறனாளி தான். ஒருத்தர் பிறப்பால் மாற்றுத்திறனாளி, பிறப்பால் ஒருத்தர் மாற்றுத்திறனாளி ஆயிடுறான், பிறந்த பின்னும் மாற்றுத்திறனாளி ஆயிடுறான். போலியோ டிராப்ஸ் விடாம கை கால் விழுந்துட்டு பிறப்பாலும் மாற்றுத்திறனாளி, பிறந்த பின்னும் மாற்றுத்திறனாளி ஆகிறான். அவனையும் கண்டறிந்து அவனுக்கும் மதிப்பு கொடுத்து அவனுக்கும் மரியாதை கொடுத்து இன்றைக்கு அவனுக்கு சைக்கிள் ஸ்கூட்டர் கொடுத்தது மாத்திரமல்ல பெருசல்ல, அவருக்கு உள்ளாட்சியிலும் பதவி கொடுக்கிற ஒரு முதலமைச்சரை வேறு எந்த மாநிலத்தில் யாராவது பார்த்திருப்பீர்களா, படித்திருப்பீர்களா? சவால் விடுகிறார். அதனால்தான் அமித்ஷா இல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் எடுபடாது, எங்க ஆட்சி தான் 26. யாரை நம்பி சொல்லியிருக்காரு? யாரை நம்பி சொல்லியிருக்கார்? உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கார். உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கார். இன்னைக்கு மதவாத கட்சிகள் கிறிஸ்துவர்களை இஸ்லாமியர்களை அடக்கி ஆள வேண்டும். இவர் சொன்னாரு ஒரே ஜாதி ஒரே மதம், அது மாத்திரம் இல்ல, ஒரே நாடு ஒரே காடா, ஒரே நாடு ஒரே மொழியா. நம்மளா ஹிந்தி பேசணுமா? தமிழை மறந்துட்டு. நமக்கு பின்னாடி பிறந்த மொழி 300 வருஷம் தான் ஆகுது, நம்ம 3000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த மொழி. அதனால இப்படியெல்லாம் பாஜக ஆட்சி நம்மை பழி வாங்குறது. அவங்களோட நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர் சேர மாட்டேன்னு தான் சொன்னாரு, பாவம் அவர் மிரட்டி சேர்த்துட்டானுங்க. எடப்பாடி பழனிசாமி மிரட்டி உன் பையன் 700 கோடியில பிளைட் வாங்குறான், கூட்டணிக்கு வரியாயிரமான உள்ள போட்டுருவோம் பிள்ளை ஒண்ணுன்னு போட்டு அந்த அளவுக்கு கைது போட்டு போட்டான். நம்மளாம் அடகு வச்சுட்டான். அதனால பேச மாட்டான். அதனால ஜெயக்குமார் ஒருத்தன் ராயபுரத்துல இருப்பான், நான் பாஜக கூட்டணியில தான் தோத்தே போனேன், ஜென்மமும் இனிமேல் பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொன்னான். வெளியவே காணோம் அவனை, தவளை கொட்டுற மாதிரி கத்தி, வெளியவே காணோம், தவளை கொட்டுற மாதிரி கத்தி நிற்கிறான். இப்போ அந்த மாதிரி ஒரு மிரட்டினா மிரள்டவன் நமக்கு முதலமைச்சரா இருக்கலாமா? எவ்வளவு மிரட்டினாலும் எவ்வளவு உருட்டினாலும் தமிழர்களுக்கு தனி பண்பாடு உண்டு, தனி தைரியம் உண்டு, தனி துணிச்சல் உண்டு. எங்களை நீங்க ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாதுடா என்று டெல்லிக்கு சவால் விடுகிற ஒரு தலைவன் தான் நம்முடைய ஆரோக்கிய தளபதி மு.க. ஸ்டாலின். அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்த கட்டிடங்கள்லாம் வந்திருக்கிறது. நம்மளுக்கு மருத்துவமனை அடுத்து அப்கிரேட் பண்ணிடுறேன், இது வந்துச்சு, இதை அப்கிரேட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய ராமச்சந்திரன் வந்தவுடனே எங்களுக்கு டாக்டர் எப்போதுமே இருக்குன்னு கேட்டிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு அந்த முயற்சியும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஒரு சர்ச்சு ரோடுக்கு நம்ம சட்டமன்ற தேர்தலப்போ நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போனோம். அது ரோடு போடல, குண்டு குழிமா இருக்கும், அது மட்டும் தான் விடுபட்டு இருக்கிறது. அதையும் நான் போட்டு தந்துடுறேன். புட்லூருக்கு பிரிட்ஜு கட்டி கொடுத்துருக்குறோம். புட்லூர்ல இருந்து திருவூர் சாலைக்கு 3 கோடியில ரோடு போட்டிருக்கோம். அப்போ அந்த ரோடு போட்டோன்னு பஸ் விட போறேன். காக்களூர் அதான் அண்ணன், ஆமா அண்ணன் வீட்டாண்ட தொடங்கி அண்ணன் டிஎம்ஆர் நடுவில் ஜெய்சன் தொட்டு டிஎம்ஆர் கடந்து பூந்தமல்லி நான் இருக்கு என் ஆபீஸ்க்கு வந்துடும். என் ஆபீஸ் அங்கதான் இருக்குது, அங்கே வந்துடும் பஸ். இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்யறோம். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க. இந்த தலைவர் 5 அறிவிக்கிறார் அறிவிப்பு. 2 1 காக்களூர்ல குளத்தை சுற்றி நடைபாதை அமைச்சு மார்க்கிங் ட்ராக்கு பூங்கா அமைக்க போறேன்னு சொல்றாரு. 2 கோடி. இந்த பக்கம் ஒரு 50 கோடியில நம்ம ரோடு திருமழிசையில இருந்து திருவள்ளூர் வரைக்கும் 4 வயசுல அகலமா படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் ஒண்ணு கேட்டேன், புட்லூருக்கு பாலம் கேட்டேன், புட்லூருக்கு பாலம் கேட்டு வச்சிருந்தேன். அந்த கூவ நதியில புட்லூர் பாலம் கட்டது மிஸ் ஆகி போய் அந்த பக்கம் கடம்பத்தூர் கசவனூர் தண்டத்துல போயிடுச்சு 20 கோடியில. பரவாயில்ல, வரப்போறது அடுத்த பட்ஜெட்ல நம்ம முதலமைச்சர் ஆட்சி தான் கண்டிப்பாக புட்லூருக்கு பாலம் அமைத்து தரப்படும்.
எது அதுல சேர்ந்து வந்தா அப்படியா? ஆமா. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் காலேஜ் இந்த வருஷம் சட்டமன்றத்தில் நான் பேசினேன். எனக்கு விவசாயத்துறை அமைச்சர் எல்லாமே பண்ணாரு, காலேஜ் மட்டும் பண்ணல. இப்ப இந்த வருஷம் பண்ணனா பரவாயில்ல, அடுத்த ஆட்சிக்கு நம்ம தான் வரப்போறோம். அடுத்த வருஷம் 100 ஏக்கர்ல இங்க அக்ரிகல்ச்சர் காலேஜ் நீங்கள் கண்டிப்பா கட்டித்தர வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். நம்முடைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 234 தொகுதியில பூந்தமல்லி தொகுதி 90% விழுக்காடு முடிவடைந்த வேலைகளை நடந்திருக்கிறது. எது கேட்டாலும் தருகிற அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார். எனவே புட்லூர் கிராமத்தை நான் அழைத்து பெருமைப்படுத்திற்காக உங்களுக்கெல்லாம் ஆமா தடுப்பணை மாதிரி 6 கோடி ஷட்டரு சாங்ஷன் ஆச்சு, போடாம இருக்கு. போன வருஷமே சாங்ஷன் ஆச்சு, போடாம இருக்கு, போட்டுருவாங்க. எனவே உங்களோடு சேர்ந்து நானும் இதை கொண்டாடுற வகையில உங்களுக்கெல்லாம் இனிப்பு வேணுமா?